கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிறார். இந்த நாள் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் முதலாவது வசனம். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும், நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர், எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன், நான் நம்புகிற தேவன், நாம் தொழுது கொள்ளுகிற தேவன் நீதியின் தேவன். நீதியின் தேவன் என்ன பண்ணுவார்? நாம் கூப்பிடுகையில் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் தேவனை நோக்கி கூப்பிடுகிற கிருபைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு பெரிய பாக்கியம் உள்ளவர்களை மாற வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், அவரை நோக்கி கூப்பிடும்போது நெருக்கத்திலிருந்த நமக்கு விசாலம் உண்டாக்குகிற தேவன். யார் யார் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறீர்களோ அவர்களை கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா நெருக்கங்களிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி விசாலமான இடத்தில் வைக்கிற தேவன். அல்லேலூயா. அங்கே சொல்லப்பட்டிருக்கிற நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும், நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். நெருக்கத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் விசாலம் உண்டாக்குகிறார். அநேகர் இன்றைக்கு நெருக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தர் நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்துக்கு செவி கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா நெருக்கங்களை மாற்றி விசாலத்தை உண்டாக்குகிற தேவனாய் இருக்கிறார். நெருக்கத்தில் இருந்த தாவீதுக்கு விசாலம் உண்டாக்கின தேவன் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா நெருக்கங்களிலிருந்து விசாலம் உண்டாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அடுத்து மூன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள், நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். பக்தி உள்ளவர்களாய் நாம் மாறணும். தேவ பக்தி உள்ளவர்களாய் நாம் வாழணும். அப்போ நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்துக்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார், செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நம்முடைய நாம் கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா நெருக்கங்களை நீக்கி விசாலம் உண்டாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்க, அவர்களுக்கு தானியமும் திராட்சரசம் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். அல்லேலூயா. நாம் கூப்பிடுகையில் கர்த்தர் கேட்டு நம்முடைய நெருக்கங்களிலிருந்து நமக்கு விசாலம் உண்டாக்குகிறார். நாம் பக்தி உள்ளவர்களாய் மாறி கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு பதில் கொடுக்கிறார். இந்த உலக பிரகாரமான மனிதர்களுக்கு தானியமும் திராட்சரசம் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை நம்முடைய இருதயத்தில் தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். எட்டாவது வசனம் சொல்வது, சமாதானத்தோடே படுத்து கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். அடுத்து கர்த்தர் நம்மை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். எல்லா சுகவீனங்களை மாற்றி நம்மை சுகப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய நெருக்கங்களை நீக்கி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே எல்லாரும் நாம் ஜெபிப்போமா? கர்த்தாவே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். என் நீதியின் தேவனே என்று சொல்லி நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எல்லா நெருக்கத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கும், பக்தி உள்ள வாழ்க்கை வாழுகிற கிருபைகளை தாரும். கர்த்தாவே, எங்களுக்கு இந்த பூமியில் உள்ள எல்லா மனிதர்களை பார்க்கிற அதிக சந்தோஷத்தை எங்கள் இருதயத்தில் வைத்து எங்களை ஆசீர்வதியும். கர்த்தாவே, அதிக சந்தோஷத்தை தந்து நடத்தும். எங்களை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் நீர். நீர் எங்களை சுகமாய் தங்க பண்ணி ஆசீர்வதித்து நடத்தும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாவித நன்மைகளினால் நிரப்பு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.